ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் T N P S C எக்ஸாமுக்காக நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க. எல்லாருக்கும் ஆல் the best. படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த தேவையில்லாத யூடியூப்பில் இருக்க வீடியோஸ் இதெல்லாம் பார்த்துட்ருக்காம நீங்கள் எல்லோரும் வீடியோஸ் போடுறாங்க, நான் இப்படி ஸ்டார்ட் பண்ணேன், இப்படி படிக்கிறேன், இந்த மாதிரி எல்லோரும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. நம்ம அதை கேட்டுகிட்டே தான் உட்காந்துட்ருக்கோமே ஒழிஞ்சு நம்ம வந்து படிக்கிறது கிடையாது. ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல புக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். செல்லு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு புக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். மொபைல் அப்படிங்கிறது ஒரு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சிக்க மட்டும்தானே தவிர நம்ம தேவையில்லாத விஷயத்தில் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கக்கூடாது. படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபீல்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட எஃபர்ட் ஃபுல்லாக கொடுத்து கிளியர் பண்ண பார்க்கணும். ஏதோ நாமளும் படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சும்மா படிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு சும்மா தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரியக்கூடாது. நம்ம படிக்கணும், பாஸ் பண்ணணும், கிளியர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கான எஃபர்ட்டு கொடுத்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸில் எப்படியாவது கிளியர் பண்ணலாமே, அதை பார்க்குறத விட்டுட்டு எல்லோரும் வீடியோ போடுறாங்க, தேவையில்லாத ஒரு சின்ன விஷயம் அதை போய் நம்ம உட்காந்து பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யூடியூப்னால் என்னது? அவங்களுக்கான இன்கம் தேடுறது. நம்மளுக்கு பயனுள்ள வீடியோஸ் பார்க்கலாம் இல்லைங்களா, ஆனால் தேவையில்லாத ஒரு ரெண்டு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோ போடுறாங்க, அதில் ஒன்றுமே இருக்காது. நான் இதை பண்ணேன், ஆனுவல் பிளானர் வந்துருச்சு, இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோ மட்டும்தான் பார்க்குறீங்களே ஒழிஞ்சு ஏதாவது நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பார்க்குறீங்களா? மேக்ஸ் கிளாஸஸ் இருக்குது, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு டெலிகிராம் குரூப் ஓப்பன் பண்ணி அதில் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு டாபிக், தினமும் ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. அதாவது இன்றைக்கி பாலிட்டியில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்கால கிளர்ச்சி அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை நீங்கள் அன்றைக்கி நைட்டோ ஈவினிங்கோ எல்லோரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணும்போது, அதாவது ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அவங்களுக்கு தெரியாத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க கேட்கும்போது நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம அதில் ஒரு டைம் புக்கில் எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா அது எப்பயுமே நமக்கு மறக்காது. எக்ஸாம் முடிஞ்சாலுமே நமக்கு அந்த அந்த ஒரு வேர்டு மறக்கவே மறக்காது. ஸோ டிஸ்கஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். தினமும் ஒரு டாபிக் அப்படிங்கிற மாதிரி எடுத்து அந்த டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ண கற்றுக்கோங்க. ஒரு முதல்ல ஒரு பிளான் இருக்கணும். நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண வந்து உங்கள்கிட்ட காசு இருக்குது, காசு இல்லை, சரி ஓகே ஃப்ரீயாக எத்தனையோ டெஸ்ட் பேட்ச் இருக்குது, அதில் சேர்ந்து அந்த ஒரு ஒரு கோல் இருக்கணும். ஷார்ட் ஷார்ட் டைம் க்ளோ கோலாக இருக்கணும். ஒன் டேயில் நான் இதெல்லாம் படிக்க போகிறேன், ஒன் வீக்கில் இது படிக்க போகிறேன், அந்த வந்து நான் ஒரு டென் டேஸ் கழித்து ரிவிஷன் பண்ண போகிறேன், இல்லை ஒன் மந்த் கழித்து மறுபடியும் ரிவிஷன் பண்ணுவேன். ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நாட்கள் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாட்கள் அதிகமாக கிடையாது. ஏன்னா இத்தனை நாளாக வந்து படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு கே சிலபஸை கவர் பண்ணவங்களுக்கு நாட்கள் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் சிலபஸை கவர் பண்ணாமல் நானும் படிக்கிறேன் அப்படின்ட்டு அங்கே தொட்டு இங்கே தொட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு வச்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நாட்கள் கிடையாது, அது தெரிஞ்சுக்கோங்க. நாட்களை கால்குலேட் பண்ணி பார்த்து நான் நம்ம ஒரு நாட்களை கால்குலேட் பண்ணும்போது அந்த நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சரிங்களா? ஐயோ நம்ம தேர்ட்டி டேஸில் பாலிட்டி படிக்கிறோம் அப்படின்னா நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸ்லாம் சேர்த்து கவர் பண்ணும்போது தேர்ட்டி டேஸில் கவர் பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட் வந்துடுது. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு படிக்கிறதுக்கான டைம் ரொம்ப கம்மி. இதே கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க, க பசங்க வந்து வேலைக்கு போகாமல் இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறாங்க, அவங்களுக்கு டைம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு க டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் யூடியூப் பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காமல் உங்களோட ஷெடியூலை மேக் பண்ணுங்கள். இல்லை ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் பேட்சில் நான் இன்வால்வ் பண்ணுங்கள். எல்லா டெஸ்ட் பேட்சுமே நல்லா தான் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. எனக்கு வந்து நான் வந்து சந்தோஷ்மணியோட டெஸ்ட் பேட்ச் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா அவங்க கொடுக்குற ஒவ்வொரு பிடிஎஃப்பும் அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஸோ நான் இந்த டைம் நியூவாக ஏதாவது டெஸ்ட் பேட்ச் போட்டாங்க அப்படின்னா சந்தோஷ்மணியில் அதில் ஜாயின் பண்ணலான் இருக்கேன். இப்போ நானே ஓனாக ஷெட்யூல் போட்டிருக்கேன். ஒரு வேளை டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணேன் அப்படின்னா அந்த டெஸ்ட் பேட்சில் தான் ஜாயின் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூலை கொண்டு போய் எப்படியாவது குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடியே ஒரு டைம் நல்லா படித்து முடிச்சிடலாம், ஃபில்ஃபில்லாக இருக்கலாம், ஃபில்ஃபில்லாக படித்து முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நிறைய ரிவிஷன் பண்ணும். அதாவது இன்றைக்கி படிக்கிறத இன்றைக்கி நான் படிக்கிறேன் அப்படின்னா அடுத்த நாள் நான் அதை படித்தே ஆகணும், அப்போ தான் அது என் மைண்டில் இருக்கும். அதேமாரி செவன் டேஸ்க்கு அப்புறம் ஒரு ரிவிஷன் கொடுத்தாகணும். இப்போ பாலிட்டி முடித்த உடனேயும் அந்த யூனிட்டை ஒரு ரிவிஷன் கொடுக்க கொடுத்தாகணும். இந்த மாதிரி ரிவிஷன் நிறைய பண்ண பண்ண தான் நம்ம படிக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக மாறும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரே நாளில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படித்து முடிக்க முடியாது. நீங்கள் எந்த அளவுக்கு ரிவிஷன் கொடுக்குறீங்களோ அத்தனை நாள் தான் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக மாறுமே ஒழிஞ்சு ஒரே நாளில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக மாற போகிறதில்ல. ஸோ எதையுமே யோசிக்காதீங்க. உள்ளே வந்துட்டீங்க, யோசிக்கிறது ஒன்று தான். யோசி எக்ஸாமுக்கு படிக்கலாமா, கிளியர் பண்ணிவிடுவோமா மாட்டோமா, கிளியர் பண்ணிவிடுவோம் படிக்கலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா உள்ளே வந்துட்டிங்கன்னா அதை பற்றி யோசிக்கிறத நிறுத்துங்க. அதை பற்றி யோசிக்கிறத நிறுத்திட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுங்கள், அது ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அது டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிட்டு சரியாக அந்த சிலபஸ் அந்த அந்த வேர் டு ஸ்டடி ஃபுல்லாக படிக்காமல் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுனால எந்த யூஸுமே கிடையாது, ஓகேங்களா?
ஒரு டெஸ்ட்டுனா அந்த டெஸ்ட்டுக்கான அத்தனையும் படித்து முடிச்சுட்டு படித்து முடிச்சுட்டு உடனே டெஸ்ட் எழுதக்கூடாது. படித்து முடிச்சுட்டு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு டெஸ்ட் எழுதி பாருங்கள். அந்த டெஸ்ட்டில் கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். உங்களுடைய நாலேஜ் வந்து அந்த இடத்துல ப்ரூவ் ஆகும். ஓகேங்களா? அதை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். தமிழை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. தமிழ் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம என்ன நம்மளால் கான்செப்ட் வைஸாக என்னென்ன படிக்க முடியுமோ அத்தனையும் படித்து நம்மளோட எஃபர்ட் கொடுத்து ஒரு எயிட்டி மார்க் போட்டோம்னா கூட மற்ற மார்க்ஸை வந்து ஜிஎஸ்சில் கவர் பண்ண பாருங்கள். ஜிஎஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அதாவது கிளாஸ் வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள். அதாவது வேணும்னா மட்டும் சொல்லுங்கள், தேவையில்லாமலாம் கேட்காதீங்க. அதாவது என்ன சொல்கிறது, தேவையில்லாமல் வீடியோஸ் போடுறதுனால யாருக்கு என்ன யூஸு? நான் வியூவர்ஸ் வாங்கி நம்ம சம்பாதிக்கிறதுல அது அது ஒரு இதே கிடையாது. நம்மளுக்கு வந்து நம்ம நம்மளுடைய கோல் என்ன, டிஎன்பிஎஸ்சியில் ஒரு வேலை வாங்கணுங்கிறது தான் நம்மளுடைய கோல். யூடியூப் சேனலோ இதெல்லாம் கோல் கிடையாது. சரிங்களா? முதல்ல உட்காருங்க, ஒரு ஷெட்யூல் போடுங்க, ப்ராப்பராக இருக்கணும், நிறைய ரிவிஷனுக்கு டைம் கொடுங்க, எல்லாம் பண்ணுங்கள். இல்லைன்னா டெஸ்ட் பேட்சோட ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்சோட ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேக்ஸ்க்கான ஒரு டைம், அதாவது ஒரு நாளைக்கு தமிழ், பொது அறிவு, மேக்ஸ் அப்படின்னு எல்லாத்துக்குமே தனித்தனி டைம் கொடுத்து அதுக்கான இதை கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் அதுக்கான டைமை கொடுக்கும்போது தான் அதில் வந்து நம்ம ரொம்ப எலிஜிபிளாக மாறுவோம். இப்போ வேறு ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் இன்வால்மெண்ட்டோடு இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு நம்ம வந்து அந்த ஃபீல்டில் ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். யூடியூப்பில் சும்மா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு, ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா மோட்டிவேஷன் பார்க்குறேன். என்ன மோட்டிவேஷன் பார்க்குறீங்க? என்ன எவ்வளோ நாளைக்கு மோட்டிவேஷன் வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருக்க போகிறீங்க? முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். மோட்டிவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கங்க. முதல்ல உங்கள் பேர் என்னவோ அதை சொல்லி, உன்னால் முடியும், உன்னால் முடியும், ஸ்டார்ட் பண்ணு, படி, உன்னால் முடியும், இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட உன்னால் கிளியர் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணுங்கள். சும்மா மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. புக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பாருங்கள். இன்றைக்கி நான் டே ஒன், அதாவது இதுக்கு முன்னாடியும் படித்தேன், இந்த மாதிரி தான் அங்கங்கே படிப்பேன், அப்புறம் படிக்க மாட்டேன், சரியாகவே எக்ஸாம் எழுத மாட்டேன், இந்த மாதிரியே தான் பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் இந்த டைம் அப்படி இல்லை. இது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குடும்ப சூழ்நிலை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி என்னோடய குடும்ப சூழ்நிலைக்கு இந்த டைமை விட்டுட்டா அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, இந்த ஒரு எக்ஸாம் மட்டும்தான். ஸோ அதனால் சரி ஓகே, நம்ம நம் நாம் பண்ண தப்ப நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்காக சொல்லலாம் அப்படின்ட்டு தான் சொன்னேன். பார்க்க விருப்பம் இருந்து பார்த்தா ஓகே, பார்த்து நீங்களும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓகே தான், இல்லைன்னு சொல்லலை. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி டே ஒன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், படிங்க. All the best. Thank you friends.